சாகேப் கபீரின் செய்தி: பாசாங்குத்தனம் சமூகத்திற்கு தீங்கு விளைவிக்கும். ஜகத்குரு தத்வதர்ஷி சந்த் ராம்பால் ஜி மகராஜ் ஜேஷே பாசாங்குத்தனம் சமூகத்தை குழப்பமடையச் செய்கிறது. இது வெளிவேஷம் மற்றும் ஆடம்பரத்திற்கு முக்கியத்துவம் அளிக்கிறது. இது உண்மை மற்றும் ஒழுக்கத்திலிருந்து விலக செய்கிறது. கபீர் சாகேப் எப்போதும் பாசாங்குத்தனத்தை எதிர்த்தார். மக்களை உண்மையை பின்பற்ற ஊக்கப்படுத்தினார். அவர் மாலா ஃபெரத் ஜோகி, மாலா ஃபெரத் ஜோகி, தில் கி ஜோகி ந சம்ஜா ஜோகி கஹே க யோக் என்று கூறினார். அதாவது வெளிப்புற வழிபாட்டை விட நேர்மையாக இருப்பது மிக முக்கியமானது என்று இந்த உரை குறிக்கிறது. ஒரு உதாரணம், ஒரு கிராமத்தில் மக்கள் வழிபாடுகள் செய்து வந்தனர். ஆனால் அவர்களிடம் நேர்மையும் அன்பும் இல்லை. கபீர் சாகேப் அவர்களிடம், ஒருவர் உண்மையாகவும் நேர்மையாகவும் இல்லாவிட்டால் இந்த வழிபாடு வெறும் பாசாங்கு என்று கூறினார். இவ்வாறு கபீர் சாகேப்புடைய இந்த சிந்தனை பாசாங்குத்தனம் சமூகத்தை குழப்பமடையச் செய்கிறது என்றும், உண்மையான பக்தி மட்டுமே சமூகத்தில் மாற்றத்தை கொண்டு வருகிறது என்றும் தெளிவுபடுத்துகிறது.